ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோ திருச்செந்தூரில் போயிட்டு மொட்டை எடுத்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து கடற்கரையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கிளம்புற வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இந்த மாதிரி விடியும் போது கடற்கரையில் குளிக்கும் போது அந்த சூரியன் வர்றதை பார்த்துட்டே குளிக்கிறது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. இன்றைக்கி பார்த்துட்டே குளிக்கும் போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பிள்ளைகளும் ரொம்ப என்ஜாய் பண்ணி குளித்தாங்க. கடலில் குளிக்கும் போது கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே நம்ம வந்து குளிக்கணும்.
அது குஷிய பாருங்க.
அசிங்கமா இருக்கா? விரட்டி விட்டுருச்சுப்பா அலை. இந்த தாத்தாவை வந்து நல்லாவே அலை வந்து நல்லா பெரட்டி விட்டுருச்சு. அப்புறம் அவங்கள வந்து எங்கள் அத்தையா வந்து கையை பிடிச்சி தூக்கி விட்டுருந்தாங்க. என்னையுமே வந்து 2 அலை வந்து பெரட்டி விட்டுருச்சு. எனக்கு வந்து ரொம்ப பயமாக போயிடுச்சு. என் தலை வந்து கடல் பக்கம் அந்த சைடு வந்து விழுந்துருச்சு. இழுத்துட்டு போயிருமோன்னு நானே ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் கவனமாக இருந்து அப்படியே திரும்பி எந்திரிச்சு வந்துட்டேன். ரொம்பவே வந்து கவனமாக குளிங்க. சின்ன பிள்ளையிலையும் வச்சுட்டு குளிக்கிறவங்க கொஞ்சம் அவங்கள இறுக்கமாக பிடிச்சிட்டு நீங்கள் வந்து குளிங்க. நீச்சல் வந்து தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஆழத்துக்கு போகலாம், தெரியாதவங்க முன்னாடியே குளிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. கடலில் வந்து நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல வந்து குளிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா வரிசை வந்து நாழிக்கிணறு நுழைவு வாயில் இருக்கும்ல ஆர்ச்சி மாதிரி, அதுக்கு தாண்டியே வந்து வரிசை நின்றுச்சு. நாங்கள் போய் 7 மணிக்கு நின்னோம். ஆமாம், 7 மணிக்கு நின்றுட்டு கரெக்டாக 9:45க்கு தான் வெளியில் வந்து வந்தோம். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அது மாதிரி போகிற வழியில் பார்த்திங்கன்னா குறுக்கையும் வந்து இந்த முடியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றவங்க, அப்புறம் அந்த சைடு வர்றவங்களாம் நிறைய பேர் வந்து அந்த நாழிக்கிணறு போகிறதுக்கு வரிசையில் நிற்கிறோம்ல, அந்த வரிசையை குலைச்சிட்டு குறுக்க வரனால கடல்லேருந்து வர்றவங்க குளிச்சுட்டு வர்றவங்க நேரடியாக அதில் வந்து நுழைஞ்சிடுறாங்க. நம்ம வரிசையில் நின்று போகிறது எந்த பிரயோஜனமுமே இல்லாமல் போயிடுது. கொஞ்சம் நம்ம தெளிவாக இருந்து சத்தம் போட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வந்து போயிடலாம். இல்லை அப்படின்னா நம்மளை வந்து உண்மையிலே நம்மளால் போய் வரிசையில் நின்று குளிக்கவே முடியாது. அது ரொம்ப வந்து கஷ்டப்பட்டோம். சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு மூச்சு திணற மாதிரி ஆயிடுச்சு, நெருக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக போய் நாழிக்கிணறுல போய் நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து வந்துட்டோம்.
எல்லாரும் இங்கிட்டு வாப்பா, இங்க
இந்த கியூ பூரா நிற்கிது. நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வர்ற வழியிலேயே அந்த மாதிரி நிறைய பேர் அலகு குத்திட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி காவடி எடுத்து வந்தாங்க. சின்ன ஒரு தம்பிக்கு முருகன் வேஷம்லாம் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நேராக ரூமுக்கு வந்துட்டு ரெடியாகி அப்புறம் கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
நாங்கள் தங்கி இந்த ரூமை வந்து உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷோகேஸ் கண்ணாடி வந்து இருக்குது. அப்புறம் எல்லா ரூம்லேயுமே வந்து ஏசியும் இருக்குது. ஏசி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் டிவி வந்து இருக்குது. டிவியில் வந்து கேபிள் கனெக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. நமக்கு என்ன சேனல் வேணுமோ அதையும் நம்ம போட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சேர் வந்து இருந்துச்சு. 2 பேர் படுக்கிற கட்டில் வந்து உள்ளே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம் வாசல்லே வந்து ஒரு வாஷ் பேஷன், அப்புறம் ஒரு கண்ணாடி வந்து இருந்துச்சு. பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட். அங்கே வந்து ஹீட்டரும் வந்து வச்சுருந்தாங்க. தேவைன்னா நம்ம சுடுதண்ணியும் நம்ம வந்து குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வந்து திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா அந்த சண்முகர் மஹால் லாட்ஜில் வந்து நீங்கள் தங்கி பாருங்கள். எங்களுக்கு வந்து இந்த ரூம் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வெளியில் வந்து தம்பி தங்கியிருந்த ரூமும் வந்து பக்கத்து ரூமு தான். அதுவும் இதே சைஸில் தான் இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம். ரூமில் வந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நீட்டாக வந்து இப்போ கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம் எல்லாருமே. இது வந்து தம்பி இவங்க தங்கியிருந்த ரூமு. இங்கே வந்து சித்தி, தம்பி, அப்புறம் வனிதா எல்லாருமே அவங்களாம் தங்கியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாமி கும்பிட நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு இப்போ அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு வந்து இந்த பழக்கடையில் வந்து அர்ச்சனை தட்டு வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த பழக்கடை வச்சுருக்கிறவங்க நம்ம தங்கியிருந்த லாட்ஜோட ஓனர். அவங்ககிட்டே வந்து தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிட்டு தூண்டுகை விநாயகர் கோயிலில் போய் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முருகனை போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வந்து தூண்டுகை விநாயகர் சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முருகனை பார்க்குறதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லா தலையுமே அந்த தேங்காயை வந்து வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் செதறு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட வந்து கிளம்பிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து நீங்கள் போகிறப்ப தூண்டுகை விநாயகரை போய் முதல்ல கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து முருகனை போய் பார்க்கணும். இது வரைக்கும் செய்யாதவங்க வந்து இனிமேல் வந்து அந்த மாதிரி செஞ்சுருங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து செஞ்சுருந்தோம்.
மல்லிப்பூர் 50 ரூபா.
அர்ச்சனை தட்டு வாங்குற இடத்துல வந்து பூ வந்து இல்லை. கொஞ்சம் உள்ளே நுழையும் போது அந்த இடத்துல வந்து பூக்கடை நிறையாவே இருந்துச்சு. அங்கே வந்து தலைக்கு பூ வாங்கி வச்சுட்டு சாமிக்கு வந்து அரளி பூ வாங்கி வச்சு நாங்கள் அர்ச்சனை தட்டில் வச்சு கொண்டு போயிருந்தோம். இங்கே வந்து 100 ரூபா டிக்கெட்டில் வந்து பார்த்தா அங்கேயும் பயங்கரமாக கூட்டம். அப்புறம் இலவச தரிசனம் அதுலேயும் வந்து கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் 100 ரூபா டிக்கெட் எடுத்து தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். போகிற வழியில் எல்லா பக்கமும் மயில் வந்து அழகாக நின்று தோகை விரித்து நின்றுட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு மயில் வந்து சும்மாவே வந்து உட்காந்துருந்துச்சு. அப்புறம் தெய்வான யானை அதையும் வந்து சைடில் வந்து பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து போயிட்டே இருந்தோம். வரிசை வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இங்கேயும் நாங்கள் போய் 3 மணி நேரம் வந்து நாங்கள் நின்னோம். அன்னைக்கு வந்து வளர்பிறை சஷ்டி, அதோட ஐயப்ப சாமி மாலை போட்டிருந்தவங்க, அப்புறம் முருகனுக்கு மாலை போட்டிருந்தவங்க எல்லாருமே வந்தனால ரொம்பவே வந்து கூட்டமாக இருந்துச்சு. 12:15க்கு போய் நின்றுட்டு நாங்கள் 3:45க்கு தான் நாங்கள் வெளியிலே வந்தோம். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து நைட்டு சாப்பிட்டது தான். காலையில் வெள்ளன எழுந்திரிச்சு மொட்டை எடுத்துட்டு அப்புறம் கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாமி கும்பிட வந்துட்டோம். நாங்கள் எதுவுமே சாப்பிடல. காஃபி மட்டும் நாங்கள் எல்லாருமே வந்து குடிச்சிட்டு தான் வந்து வரிசையில் நின்னோம். இப்போ சாமியெல்லாம் வந்து நல்லபடியாக கும்பிட்டுட்டு வெளியில் வந்து வந்துட்டோம். உள்ளே வந்து கேமராலாம் வந்து அலோடு இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து வீடியோ வந்து எடுக்கவே கூடாது. அது வந்து ரொம்பவே தப்பு. அதனால் நாங்கள் வந்து வீடியோ வந்து எடுக்கலை. வரிசையில் நின்றுட்டு போகிற வரைக்கும் நாங்கள் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் செல்லை வந்து நாங்கள் பையில் வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ வந்து எடுக்கலை. இந்த மாதிரி வந்து சாமியெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக கும்பிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். கோபுர தரிசனம் பாருங்கள், அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வர வழியில் வந்து ரொம்ப கூட்டம். அப்படியே பின்னாடி வந்து கடலையும் பார்த்தோம். கடல் வந்து முன்னாடி ஒரு கலரு, பின்னாடி ஒரு கலராக இருந்துச்சு. முன்னாடி ரொம்ப டார்க்காக இருந்துச்சு, பின்னாடி வந்து கொஞ்சம் லைட் கலராக இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டே அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ ரூமில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ரெஸ்ட் எடுக்க முடியலை. ஏன்னா நேரம் வந்து ரொம்ப ஆயிருச்சு. ஏன்னா கோயிலை விட்டு வெளியே வரும்போதே வந்து 3:45க்கு மேலே ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் போயிட்டு இனி எங்கே நமக்கு லஞ்ச் வந்து சாப்பாடு கடையில் இருக்காது. அதனால் பச்சி வடை இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட முடியும். கொஞ்சம் ஒரு 7 மணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நைட்டு டிஃபன் டின்னர் மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பேசியிருந்தோம். இப்போ ஒரு டீ கடையில் நம்ம தங்கி இந்த லாட்ஜுக்கு எதிர்த்தாப்புல ஒரு டீ கடை இருக்குது. அங்கே வந்து ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்து போயிருந்தோம். நாங்கள் வாங்கின அர்ச்சனை தட்டில் எல்லாம் சாமி வந்து நாங்கள் அர்ச்சனை பண்ண கொடுத்துருந்தோம். அவங்க எல்லாரும் எங்களுக்கு வந்து இந்த பன்னீர் இலை விபூதி வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பன்னீர் இலை விபூதி வந்து தரலை அப்படின்னா நீங்கள் வந்து காசு கொடுத்து நீங்கள் கேளுங்க, அவங்க வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. பன்னீர் இலை விபூதி வந்து அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னாலுமே அதை வந்து நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கொஞ்சோண்டு எடுத்து நாக்கில் வச்சோம் அப்படின்னா உடம்பு வந்து சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து அர்ச்சனை தட்டில் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு திரும்பி தரும்போது இந்த விபூதி வச்சே கொடுத்தாங்க. அது எங்கள் மனசுக்கு உண்மையிலே சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகனே நமக்கு வந்து நேராக நம்ம கையில் வந்து அவங்க வந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடச்சிச்சு. இப்போ நாங்கள் டீ காஃபி வந்து நாங்கள் குடிச்சிட்டு ஃபில்டர் காஃபி நல்லா வட்டையில் கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குடிச்சிட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு வந்து வந்துட்டோம். இந்த பாருங்க, சண்முகர் மஹால் அண்டு லாட்ஜுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் ரூமுக்கு வந்து வந்துட்டோம். எங்கள் பாப்பா அவங்க வந்து ஹேண்ட்பேக் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எங்கள் அத்தையா வந்து ஹேண்ட்பேக் வாங்கி கொடுக்கறதுக்காக போயிட்டாங்க. அப்புறம் நானே சித்தி வனிதாலாம் வந்து ரூமுக்கு வந்துட்டோம். இந்த ரூமில் பாருங்கள், இந்த சைடில் இந்த மாதிரி கண்ணாடி போட்டு வெளியில் வந்து நம்ம பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம ரூமுக்குள்ளே போகலாம்.
இந்த கீ வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து தொலைக்காமல் பத்திரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் ரூம் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். ஏன்னா நம்மளை தவிர வேறு யாருமே அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால இந்த கீ வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம உள்ளே போயிட்டு அந்த சுவிட்சு பக்கத்தில் அதில் வந்து நம்ம வச்சாதான் வந்து உள்ளே இருக்க ஃபேனு, லைட்டு, ஏசி எல்லாமே வந்து ஒர்க் ஆகும். அந்த மாதிரி வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் பாப்பாங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்து ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்தால் காமிச்சாங்க. அப்புறம் பூரி, அங்கே இருக்க அந்த சில்லு கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கருப்பட்டி, அப்புறம் வெள்ளையாக இருக்குது இந்த கருப்பட்டி, பஞ்சாமிர்தம், இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காரலாமான்னு கேட்டேன். எங்கள் அத்தை வந்து இல்லை, நம்ம இப்போ கிளம்புனோடே கிளம்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தூக்கம் வந்து வராது, அப்புறம் ரொம்ப டயர்டாயிருவோம், வண்டி ஓட்டிகிட்டு போக முடியாதுன்ட்டாங்க. அதனால் வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ரூமை விட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். நைட்டு வந்து தங்கணும். இப்போ வந்து நாங்கள் ஒரு 5 மணியை போல் ரூம் வந்து காலி பண்ணிவிட்டு இப்போ கிளம்பிட்டோம். உண்மையிலேயே திருச்செந்தூர் போயிட்டு வந்தது எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. திரும்ப வந்து எப்படா போவோம் அப்படின்னு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா நமக்கு வந்து சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடய நம்ம போகிறனால கூட்டம்லாம் நமக்கு வந்து அவ்வளோவா பெருசாக தெரியாது. அதனால் எங்களுக்குமே வந்து திருச்செந்தூர் வந்து எப்போ போவோம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். முருகன் வந்து எப்போ நம்மளை கூப்பிட்றாங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து கிளம்பலாம். சின்ன பிள்ளைங்களுமே வந்து ரொம்ப ஆசையாக தான் இருக்காங்க. இப்போ திருச்செந்தூரை விட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ரூமெல்லாம் வந்து நாங்கள் காலி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போய் சாவியெல்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியிலே வந்து தாமிரபரணி ஆறு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே போனோம். போயிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒன்று விசாரிக்கும் போது நம்ம போனது ஒரு 6:30 மணி அப்படிங்கிறனால அந்த டின்னர் சாப்பாடு வந்து ரெடி பண்ணலை, ஒரு இட்லி மட்டும்தான் இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு பக்கத்து ஹோட்டலில் விசாரித்தா அங்கே வந்து எல்லா சாப்பாடுமே இருந்துச்சு. சரி, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.